வரும் இருபத்தி ஏழாம் தேதி பிரதமர் மோடி அரியலூர் மாவட்டம் கங்கைகொண்ட சோழபுரம் வரவுள்ள நிலையில் உலங்கூர்தி தளத்தில் நடுவண் குழுவினர் ஆய்வு. கர்நாடகாவில் செப்டம்பர் இருபத்தி இரண்டு முதல் சாதிவாரி கணக்கெடுப்பு-தமிழக அரசுக்கு சமூக நீதி ஞானம் எப்போது பிறக்கும் என anbumani ramadoss கேள்வி. போக்குவரத்து துறையில் புதிதாக மூன்றாயிரத்து இருநூறு பேர் வேலைக்கு சேர்க்கப்பட உள்ளதாக அமைச்சர் சிவசங்கர் தகவல். காவல்துறையினர் பொய் வழக்கு பதிவு செய்துள்ளதாக புகார். தேனி நீதிமன்ற வளாகத்தில் இரண்டாவது நாளாக வழக்குரைஞர்கள் போராட்டம். திருப்பத்தூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக சியாமளாதேவி பொறுப்பேற்பு. குற்றச் செயல்களில் ஈடுபடுவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க உறுதி. கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே சிறிய ரக சரக்கூர்தி சாலையோர மரத்தின் மீது மோதி பள்ளத்தில் கவிழ்ந்ததில் இரண்டு பேர் உயிரிழப்பு. அரக்கோணம் அருகே பள்ளி சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த நபருக்கு பத்து ஆண்டு சிறை. ராணிப்பேட்டை நீதிமன்றம் தீர்ப்பு. திருவள்ளூர் மாவட்டம் பட்டாபிராம் டைடல் பூங்கா வளாகத்தில் குவித்து வைக்கப்பட்டிருந்த மணல் திருட்டு. காவல்துறை விசாரணை. இரண்டு குழந்தைகளை கொன்ற வழக்கில் குன்றத்தூர் பெண் அபிராமி மற்றும் சுந்தரம் என்பவருக்கு வாழ்நாள் சிறை. காஞ்சிபுரம் நீதிமன்றம் தீர்ப்பு. ஆடி அமாவாசையை முன்னிட்டு ஒகேனக்கல் காவிரியாற்றில் புனித நீராடிய பொதுமக்கள் முன்னோர்களுக்கு படையலிட்டு வழிபாடு.